திருச்சிற்றம்பலம். அப்பர் சுவாமி அருளிய திருவண்ணாமலை தேவாரம் திருக்குறுந்தொகை. வட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திருவண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புறமூன்றையும் மட்டனை அடியேன் மறந்து உய்வனோ. வாணனை மதிசூடிய மைந்தனை தேனனை திருவண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறமூன்றெய்த ஆனனை அடியேன் மறந்து உய்வனோ. மத்தனை மத யானை உரித்த எம் சித்தனை திருவண்ணாமலையனை முத்தனை முனிந்தார் புறமூன்றெய்த அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போயறத் தேற்றனை திருவண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறமூன்றெய்த ஆற்றனை அடியேன் மறந்து உய்வனோ. மின்னனை வினை தீர்த்து எனையாட்கொண்ட தென்னனை திருவண்ணாமலையனை என்னனை இகழ்ந்தார் புறமூன்றெய்த அண்ணனை அடியேன் மறந்து உய்வனோ. அண்ணாமலை அம்மையப்பா. மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் சென்றனை திருவண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறமூன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்து உய்வனோ. வீரனை விடமுண்டனை விண்ணவர் தீரனை திருவண்ணாமலையனை ஊரனை உணரார் புறமூன்று எய்த ஆரணை அடியேன் மறந்து உய்வனோ. அண்ணாமலையப்பா அம்மையப்பா. கருவினை கடல்வாய்விடம் உண்ட வெந்திருவினை திருவண்ணாமலையனை உருவினை உணரார் புறமூன்றெய்த அருவினை அடியேன் மறந்து உய்வனோ. அண்ணாமலையப்பா அம்மையப்பா. அறுத்தனை அரவு ஐந்தலை நாகத்தை திருத்தனை திருவண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறமூன்றெய்த அறுத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. உண்ணாமுலை நாதா உயிரின் உயிரே. அரக்கனை அலற அவ்விரல் ஊன்றிய திருத்தனை திருவண்ணாமலையனை இரக்கமாயன் உடலுறு நோய்களைத் துறக்கனை தொண்டனேன் மறந்து உய்வனோ.
திருவண்ணாமலையனை தொண்டனேன் மறந்தால் உய்வனோ உய்வனோ என்று கடைத்தேறுவேனோ கடைத்தேறுவேனோ என்று அப்பர் சுவாமி நமக்கெல்லாம் அன்பு செய்கின்றார். ஆனால் திருவண்ணாமலையை மறவாமல் அவரவரிடத்தில் இருந்து கொண்டிருந்தால் மகா சிவராத்திரியிலே மாசி சிவன் இரவிலே நினைந்து நினைந்து உருகி உருகி கசிந்து கசிந்து இரவு 11:30 மணியிலிருந்து 1 மணி வரையும் தியானித்து இன்பமுருக சிவா. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் திலகவதியார் இளவல் புகழனார் மாதினியார் தவப்புதல்வர் தொண்டர்களின் பெருந்தலைவர் உழவார படையாளி திருத்தாண்டகவேந்தர் தேவாரமீந்த திருவாமூர் செல்வர் திருவைந்தெழுத்து ஓதி கல்லையே தெப்பமாக்கி அதன் மீது கரையேறி கரையேறவிட்ட குப்பத்தில் கோயில் கண்ட சிவஞான செல்வர் உலகம் ஏழும் நயந்து நயந்து மண்ணும் சிவபெருமான் திருநாவால் வாழ்த்து பெற்ற வாகீசர் திருஞான சம்பந்தர் திருநாவால் அப்பரே என்று அழைக்கப் பெற்ற அருளாளர் மாசி சிவனிரவில் மண்ணின்று விண்ணெழுந்து மகாலிங்கோத்பவராக நின்ற திருவண்ணாமலையாரை அயனும் மாலும் என்னென்ன செய்ய தவறினார்கள் என்பதை ஐந்தாம் திருமுறையிலே அற்புதமாக லிங்க புராண குறுந்தொகையை நமக்களித்த ஆனந்தாதீதத்தில் திளைக்க வைத்த அருளாளர் சிவனடியார்களின் குல தெய்வம் உண்ணா நோன்பை உலகுக்கே அறிமுகப்படுத்திய உத்தமர் அப்பூதி அடிகளின் மகனை அருந்தமிழ் பாடி உயிர்ப்பித்து ஈந்த உழவாரச் செல்வர் பண்ணார் பதிகத் தமிழ் பாடி பணிந்து பரவி பணி செய்ய சிவ தொண்டர்களுக்கெல்லாம் மிக சிறந்த பெருந்தலைவர் திருப்பூம்புகலூர் திருத்தலத்திலே சிவலிங்கத்திலே இரண்டர கலந்த திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.